எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியாது. You have prepare the child. எல்லாம் கொடுத்து கொண்டு வந்து எக்ஸாம் ஹால் வாசல்ல நின்று அடுத்த நிமிஷம் குருக்ஷேத்திர யுத்தத்துல வந்து நின்று திவ்யாஸ்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டு கையில ஒரு காண்டீபத்தோட வந்து நின்று, ஐயோ அது எங்க தாத்தா, அது எங்க சித்தப்பா, அது எங்க மாமா, இது எங்க அண்ணா, இந்த இந்த விளையாட்டுக்கு நான் வரலன்னு தோல்ல இருக்கக்கூடிய காண்டிபம் நழுவ மயங்கி விழற குழந்தை மாதிரி எக்ஸாமினேஷனை பார்த்து அடுத்த நிமிஷம் மயங்கி விழக்கூடிய குழந்தையாக உங்க ஸ்டூடெண்ட் ஒரு அர்ஜுனனாக இருந்தான்னா கண்டிப்பா இனிமே அவனுக்கு மோட்டிவேட் பண்ணி லாயக்கில்லை. அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்ப வேற வழியே கிடையாது. முதல்ல நான் சொன்ன போது அனுமன் விஸ்வரூபம் எடுத்தாரு. இப்ப வேற வழி இல்லாததுனால அர்ஜுனன் தோல்ல இருக்கக்கூடிய எல்லா அஸ்திரங்களும் விழும்போது it's a teacher who has to take Vishwaroopam. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி ஆசிரியர் நிற்கணும். நான் யார் தெரியுமா? யார் உன்னை தயார் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? Do you know what kind of teacher I am? Do you know what amount of preparation has gone into making you a warrior? உன்னை எப்படிப்பட்ட ஆளா மாத்திருக்கேன், அது எப்படி உன் கையில இருக்கக்கூடிய காண்டிபன் நழுவலாம், அது எப்படி நீ பயப்படலாம்? ஒரு கீதோபதேசம் சொல்லக்கூடிய ஆசிரியராக நீங்க மாறும்போது when your student weakens, you gather strength. நீங்க ஆகாயத்துக்கு பூமி நிற்பீங்க. நீங்க மகாபாரதத்துல வரக்கூடிய கிருஷ்ணனாக இருக்கலாம், இல்ல ராமாயணத்துல வரக்கூடிய ஜாம்பவானாக இருக்கலாம், I do not know, இல்ல காம்பினேஷனா கூட இருக்கலாம். நீங்க நான் கொடுக்கக்கூடிய கேட்டகரியில எங்க இருக்கீங்கன்னு பாத்துக்கோங்க. ரைட்? இது உங்களுடைய மன உணர்வு. இதை முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு டேக் ஹோம் அசைன்மெண்ட் ஒன்று கொடுக்குறேன் இல்லையா, அதை எடுத்துட்டு போறீங்க. இன்னைக்கு நைட் முடியலன்னா நாளைக்கு காலையில, நாளைக்கு காலையில முடியலன்னா மதியம், எப்பவோ ஒரு நேரம் அதை வச்சுட்டு உட்காருறீங்க. திங்கக்கிழமை கிளாஸுக்கு நீங்க போகும்போது நீங்க எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய, நான் வந்து யார்கிட்டயும் வெரிஃபை கூட பண்ண போறதில்லை, அதை நீங்க எடுத்துட்டு போகாம விட்டாலும் எனக்கு தெரியாது. நீங்க எடுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு உண்டே தவிர பின்னாலேயே வந்து எடுத்துட்டு போனீங்களான்னா பார்க்க வேண்டிய ஸ்பை வேலை எனக்கு இல்லை. இங்கேயே விட்டுட்டு போனீங்களா ரொம்ப நல்லது, எடுத்துட்டு போனீங்களா ரொம்ப நல்லது, ஹோம்ஒர்க் பண்ணாம விட்டுட்டீங்களா அதை விட ரொம்ப நல்லது, திங்கக்கிழமை காலையில வந்து யார்கிட்டயாவது கேட்டீங்களா ரொம்ப நல்லது. எப்படி ஆனாலும் சரி, கொடுக்க வேண்டிய வேலை மட்டும் எனக்கு முடியும் போது மறக்காம கொடுத்துட்றேன். ராமாயணத்துல ஒரு ஆசிரியரை பார்த்திருப்பீங்க, அனுமன் அப்படின்னு சின்ன வானரம், மிகப்பெரிய assignment. He has to jump over the ocean and reach out for Sita, right? யார் கொடுத்திருக்கிறது? தான் பெரிய ஆசானா பார்க்கக்கூடிய ராமன் கொடுத்தது. ஆனா தான் யாரு? ஒரு சாதாரணமான வானரம். என்ன பண்றதுங்கிற பிரச்சனை தாங்காம, பயம் தாங்காம போகும்பொழுது அந்த காட்டுல நடந்த எல்லா விஷயங்களும் அத்துப்படியாக தெரிந்த தீர்க்க தரிசனம் அப்படின்னா முன்னால் இருக்கிறத பாக்குறது மட்டும் இல்ல, கடந்து போனதும் தெரிஞ்சா மட்டும்தான் தீர்க்க தரிசனம் இருக்க முடியும். ஆழமா வேர் ஓடினா மட்டும்தான் மரம் அவ்வளோ உயரம் போக முடியும். ஆக கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் முழுவதும் அறிந்த ஜாம்பவான் அப்படிங்கிற பேர்ல அங்க ஒரு கரடி. அதன் முன்னால போய் அனுமன் நிற்கும் போது நான் என்ன பண்ண போறேன், என்னால தாண்ட முடியாது, I can't just do it, it is not possible அப்படின்னு குறுகி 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 என்னால் இது முடியாது, என்னால் இது முடியாது, எனக்கிட்ட இவ்வளவு பெரிய வேலையா அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னால நின்ன ஜாம்பவான் அனுமனுக்கே தெரியாத அனுமனின் வீர சாகசங்களை ஒன்னொன்னா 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 சொல்லிட்டே வரதாக ராமாயணம் சொல்லு. நீ எவ்வளவு பெரியவன் தெரியுமா, ஆகாயத்துல பார்த்த அந்த சூரியனை ஏதோ பழம் நினைச்சு பாஞ்சு பறிக்க முயற்சி பண்ணவன் நீ. ஒவ்வொன்னா சொல்லி முடிக்கும் பொழுது ஜாம்பவான் சொல்லி முடிக்க முடிக்க ஆகாயத்துக்கும் பூமிக்கும் விஸ்வரூபம் எடுத்து அனுமன் நின்னதாக மிக அழகாக அந்த கதை வரும். இது ஒரு ஆசிரியர். முதல் மாசம் உங்ககிட்ட வந்து தாய் தகப்பன் விட்டுருக்கலாம், முப்பது மார்க் கூட வாங்க முடியாத சூழல், எல்லாரும் நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்க, அதுக்கு நடுவுல இந்த குழந்தை உட்கார்ந்துருக்கலாம். அத்தனை பேரையும் வாழ்த்தி முடிச்சு நிமிரும் போது இந்த குழந்தைக்கு மட்டும்தான் நீங்க தேவைப்படுறதாக இருக்கலாம். உங்க சுண்டு விரல் கொடுத்தா பிடிச்சுக்கிற குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, கையை கொடுத்தா பிடிச்சுக்கிற குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. முடியல அப்படின்னு சொன்னா தூக்கி இடுப்புல வச்சுட்டு போய் கொண்டு போய் விட வேண்டிய இடத்துல விட வேண்டிய குழந்தைங்க இருக்காங்க. Maybe this kind of a kid is looking upon you and முதல் மாசம் மிட் டேர்ம் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்வீங்க தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்கியிருக்க, பிரில்லியன்ட், என்ன பண்ணினோம், நானும் நீயும் உட்காந்து ஒரு வாரம் பிரச்சனைகளை தீர்த்தோம், அவ்வளவுதானே, பாரேன் குவார்டர்லியில நான் உனக்கு பதிலா பெட் கட்டுறேன், ஐம்பதை தாண்டுறியா இல்லையான்னு பாரு. குவார்டர்லியில ஐம்பத்தஞ்சு, அதுக்கு அடுத்து ஒரு மிட் டேர்ம் வருதா அறுபத்தஞ்சு தாண்டியாச்சு, ஹாஃப் இயர்லியில எழுபத்தஞ்சு தாண்டி போயாச்சு. அதுக்கப்புறம் குழந்தை வந்து இப்போ அவன் சொல்றான், மிஸ் நான் கண்டிப்பா ஆனுவல்ல சென்டம் தொடாம நான் இருக்க போறது இல்லை, அவ்வளவேதான். உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் ஒரு ஜாம்பவானுக்கும் அனுமனுக்கும் இடையில இருந்த குழந்தைக்குள்ள அத்தனூண்டு கடுகு மாதிரி இருந்த அந்த மிகப்பெரிய ஆலமரத்தினுடைய விதைய எல்லாரும் இவ்வளோ சின்னது அப்படின்னு பார்த்தபோது இவ்வளோ சின்னதுக்குள்ள இவ்வளோ பெரிய மரம் இருக்குன்னு உங்க கண்கள் மட்டும்தான் பார்த்தது. நீங்க திருப்பி சொல்ல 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 அந்த குழந்தை ஸ்டேட் லெவல்ல மேல வரப்போகுது அப்படின்னா, you are a teacher like Jambavan who can identify the greatness of a little child who comes and stands before you. When the whole world says what is wrong with the child, you are the only person who said what is right with the child. எல்லாரும் குழந்தைகிட்ட என்ன தப்பு என்ன தப்புன்னு ஊரே கூடி தாய் தகப்பனை உட்பட சொல்லும் போது நீங்க பக்கத்துல வந்து கண்ணை பார்த்து கையை வாங்கி உங்க கையில வச்சுட்டு நீங்க சொன்னது, எல்லாரும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தப்பை பாக்குறாங்க இல்லையா, என் கண்ணுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்லது மட்டும் தாண்டா தெரியுது, வா கையை பிடி போயிடலாம் மேல, thank you. அப்படிப்பட்ட ஆசிரியரை நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க, நான் உங்க யாருக்கும் மார்க் போடல. இன்னொரு ஆசிரியர் இருக்கார், மகாபாரதத்துல வரக்கூடிய நபர். நல்லா தயார் பண்ணியாச்சு குழந்தைய. ஒரு குருஷேத்திர யுத்தம் வரப்போகுது, ஓகே நீட் எக்ஸாமாக இருக்கலாம், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாமாக இருக்கலாம், இல்ல திங்கக்கிழமை காலையில என்னவாக வரப்போகுது கொஸ்டின் பேப்பர்னு பிளானோட வரக்கூடிய லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாமாக இருக்கலாம், tenth or ninth or whatever it is.
எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இதை விட எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியாது. You have prepare the child. எல்லாம் கொடுத்து கொண்டு வந்து எக்ஸாம் ஹால் வாசல்ல நின்று அடுத்த நிமிஷம் குருக்ஷேத்திர யுத்தத்துல வந்து நின்று திவ்யாஸ்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டு கையில ஒரு காண்டீபத்தோட வந்து நின்று, ஐயோ அது எங்க தாத்தா, அது எங்க சித்தப்பா, அது எங்க மாமா, இது எங்க அண்ணா, இந்த இந்த விளையாட்டுக்கு நான் வரலன்னு தோல்ல இருக்கக்கூடிய காண்டிபம் நழுவ மயங்கி விழற குழந்தை மாதிரி எக்ஸாமினேஷனை பார்த்து அடுத்த நிமிஷம் மயங்கி விழக்கூடிய குழந்தையாக உங்க ஸ்டூடெண்ட் ஒரு அர்ஜுனனாக இருந்தான்னா கண்டிப்பா இனிமே அவனுக்கு மோட்டிவேட் பண்ணி லாயக்கில்லை. அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்ப வேற வழியே கிடையாது. முதல்ல நான் சொன்ன போது அனுமன் விஸ்வரூபம் எடுத்தாரு. இப்ப வேற வழி இல்லாததுனால அர்ஜுனன் தோல்ல இருக்கக்கூடிய எல்லா அஸ்திரங்களும் விழும்போது it's a teacher who has to take Vishwaroopam. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி ஆசிரியர் நிற்கணும். நான் யார் தெரியுமா? யார் என்ன தயார் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? Do you know what kind of teacher I am? Do you know what amount of preparation has gone into making you a warrior? உன்னை எப்படிப்பட்ட ஆளா மாத்திருக்கேன், அது எப்படி உன் கையில இருக்கக்கூடிய காண்டிபம் நழுவலாம், அது எப்படி நீ பயப்படலாம்? ஒரு கீதோபதேசம் சொல்லக்கூடிய ஆசிரியராக நீங்க மாறும்போது when your student weakens, you gather strength. நீங்க ஆகாயத்துக்கு பூமி நிற்பீங்க. நீங்க மகாபாரதத்துல வரக்கூடிய கிருஷ்ணனாக இருக்கலாம், இல்ல ராமாயணத்துல வரக்கூடிய ஜாம்பவானாக இருக்கலாம், I do not know. இல்ல காம்பினேஷனா கூட இருக்கலாம். இல்ல கிளாஸுக்குள்ள போன உடனே ஒரு அழகான ஒரு பொய் சொல்லுவோம். இந்த third standard, fourth standard, fifth standard, sixth standard இன்னொரு டீச்சர் அப்படியே ஒரு கன்சைன்மெண்ட் மாதிரி அனுப்பிச்சிருப்பாங்க. நம்ம கிளாஸுக்கு போறதுக்கு முன்னால கண்டிப்பாக ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்து டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கு டிஸ்கஷன் நீங்க சொல்றீங்க, டிசெக்ஷன்னு நான் சொல்வேன். குத்தும் கொலையுமா குழந்தைங்களை அப்படியே அக்கு வேற ஆணி வேறையா பிரிச்சு, எப்பா அந்த கிளாஸ்ல எதுப்பா கொஞ்சம் பிரச்சனை உள்ளது, ஆஹ் அப்புறம் இது ஆஹ் அது அப்படின்னு அக்ரிணையாகவே குழந்தைங்களை பேசிட்டு, அதுக்கு தானே ஸ்டாஃப் ரூம். சரி, அங்க போகும்போது இதே மாதிரி ஒரு ஆசிரியர் இருந்தாங்க, மிஸ்ஸஸ் தாம்சன் அவங்க பேரு. அவங்க ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் கிளாஸுக்குள்ள போகும்போது she just said, I love you all, I love you all children, I love you so much அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்க, நம்பணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அங்க முதல் பெஞ்சில் தப்பு தப்பா சட்டை பட்டனை போட்டுட்டு தலையெல்லாம் கலைஞ்சு வாயில ஏதோ ஒழுகிட்டு கையிலெல்லாம் அழுக்கோட கண்டிப்பா அப்பா அம்மா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற மாதிரி அந்த குழந்தைய அனுப்பல. அப்படி ஒரு குழந்தை அங்க உட்காந்துட்டுனா கண்டிப்பா அந்த teacher Missus Thompson did not like him, she didn't love him at all. ஆனாலும் தினமும் I love you all, I love you all. குழந்தைங்களும் அதை நம்பும். ஒவ்வொரு நாளும் ரோஸ் கொண்டு வந்து கொடுக்கும், எங்க பெட்டு டீச்சர்னு சொல்லும். உங்களெல்லாம் உங்க குழந்தைங்க என்ன கொண்டாடுதோ அதெல்லாம் மிஸ்ஸஸ் தாம்சனை கொண்டாடுச்சு. ஆனா இந்த குட்டி பையன் மட்டும் அப்படியே இருக்கான், டெடி அவன் பேர்.
பத்து நாள் பார்க்குறாங்க, பதினஞ்சு நாள் பார்க்குறாங்க, என்னமோ பிரச்சனை இருக்கு இந்த குழந்தைகிட்ட. ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் டீச்சர்கிட்ட போய் கேட்குறாங்க. கியூமுலேட்டிவ் ரெக்கார்ட்னு ஒன்று தயார் பண்ண சொல்லுவாங்க இல்லையா, பிஎட் காலேஜில் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. Go back to the roots of the child. குழந்தை யாருன்னு பாருப்பா, பேருக்கு நடுவில் அந்த உருவத்துக்குள்ளே ஏதோ ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்கு, அடையாளம் கண்டுபிடி பார்க்கலாம். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் மிஸ் சொல்கிறாங்க, no he was all right, but towards the middle of the fourth standard நடுவில் வந்து he lost his mother. அம்மாவை இழந்துட்டான். அப்பா is an alcoholic, அதனால எப்பவும் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருப்பாரு, அவனை பார்க்க ஆள் இல்லை. சரி, தேர்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சர்கிட்ட கேட்டால் அவங்க சொன்னாங்க, சிரிப்பையை மறந்துட்டான் டெடி, அவங்க அம்மாவுக்கு டெர்மினல் இல்னஸ், கேன்சர் மாதிரி ஒரு கொல்லக்கூடிய நோய், குழந்தை சிரிக்கிறதே விட்டுட்டான். செகண்ட் டீச்சர் ஸ்டாண்டர்ட் டீச்சர்கிட்ட போனாலும் அவங்க சொன்னாங்க, ஐயோ டெட்டி மாதிரி ஒரு ஃபன் லவ்விங் சைல்டு கிடையாது, அவன் வந்த கிளாஸே அவ்வளோ சிரிப்பாக இருக்கும், ஓடி வந்து என் காலை கட்டிட்டு குட் மார்னிங் மிஸ்ன்னு சொல்றது டெட்டி தான். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சர்கிட்ட கேட்டால், ஐயோ ஒரு இடத்துல அவனை உட்கார வைக்கவே முடியாது, he was such a bundle of happiness and excitement, எப்படி கேள்வி கேட்பான் தெரியுமா? அப்போ இந்த குழந்தை வேற ஆளா இருந்திருக்கான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல. செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல சந்தோஷத்தை தொலைச்சிட்டான், எங்கேயோ காணாம போட்டுட்டான், அம்மா இல்லை. இப்போ தலையை வார ஆள் கிடையாது, முகம் துடைக்க ஆள் கிடையாது, சட்டப்பட்டன் ஒழுங்கா போட ஆள் கிடையாது, சோறு தின்னியான்னு கேட்க நாதி கிடையாது. கிளாஸ்ல வந்து உட்காந்துருக்கு மிஸ்ஸஸ் தாம்சன். சரி, அதுக்குள்ள கிறிஸ்மஸ் பக்கத்துல வந்தாச்சு. All the children bring bouquets and beautiful gifts to Missus Thompson. கை கொள்ளாம கொண்டு வராங்க எல்லாரும். But Missus Thompson just says, I will not accept any of your gifts. First, I will accept only what my little Teddy has brought. குழந்தைக்கு நம்பவே முடியல, லிட்டில் டெட்டி ஹஸ் brought. இப்படியெல்லாம் அவனை கூப்பிட்டது கூட கிடையாது. ரொம்ப பயத்தோட பைக்குள்ளேருந்து he pulls out something. சாதாரண பிரவுன் கலர் ஷீட்டால பொதிஞ்சிருக்கு. மற்ற all the rest of the children burst into laughter. கல கல கலகலன்னு சிரிக்கிறாங்க, என்னத்தையோ கொண்டு வந்திருக்கான் இவன் அப்படின்னு. But Missus Thompson just calls, come here Teddy, I would like to see what you have got for me. கொண்டு வந்து டேபிள்ல மெதுவாக பயந்துட்டே பிரிக்கிறான். பிரிச்சு பார்த்தா there was a bracelet. ஒரு நாலஞ்சு கல் அதுல காணும். ஸ்டட்டட் ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய பிரேஸ்லெட், நாலஞ்சு கல் காணும். It looks pretty old also. ஹூக்கெல்லாம் வளைஞ்சிருக்கு. And ஒரு குட்டி சென்ட் பாட்டில், மேலே போடக்கூடிய அந்த வாசனை திரவியத்தினுடைய பாட்டில் பாதி தீந்து போயிருக்கு. He comes and almost whispers into her ears, I don't have anything to give you, Missus Thompson. This bracelet belongs to my mom. And this was used by my mom. I just would like to give it to you. உங்களுக்கு கொடுக்கணும், எங்க அம்மா போட்டுட்டு இருந்தாங்க. Immediately Missus Thompson wears a bracelet, takes அதை எடுத்துட்டு கையில அந்த சென்ட் அப்ளை பண்ணிட்டு யா அப்படிங்கிறாங்க. டெட்டி பக்கத்துல வந்து நின்னுட்டு, you smell like my mom அப்படின்னு சொல்றான். அவ்வளவுதான், இம்மீடியட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் அந்த குழந்தை திரும்பி தோல்வியை பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. Missus Thompson almost starts playing the role of his mother.
Fifth standard முடிச்சுட்டு போகும்போது ஸ்கூல்ல அவன் கிளாஸ்ல போர்டில் எழுதி வைக்கிறான், you are the best of all teachers I have ever seen. தாண்டியாச்சு, teacher கூடவே போக முடியுமா என்ன? Missus Thompson stays back in fifth standard. Sixth, seventh, eighth, again he comes back to tell Missus Thompson, still I feel you are the best of all teachers I ever had. Tenth முடிச்சாச்சு, அது எல்லாம் ஸ்கூலையும் விட்டு போயாச்சு. போகும்போது வந்து சொல்றான், Missus Thompson, you do not know what you have done to me. You are the best of the best teachers I ever had. பத்து வருஷம் போயாச்சு. Missus Thompson has grown old now. On a fine day she receives a letter, ஒரு envelope, ஒரு இன்விடேஷனோட. She opens it and it just is a marriage invitation, wedding invitation from Theodore Stoddard, M D. Great qualification, great physician. அவர்கிட்டேருந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, to my dear Miss Thompson, I'm getting married. I would appreciate if only you occupy the place in the church meant for bridegroom's mother.
ஆ, அந்த மேலே ஸ்டேஜில் அந்த கொடையை எடுத்து விட வேண்டியதானே? வெயில் ஏறுதுல.
ஒரு கல்யாண மாப்பிள்ளையுடைய அம்மா உட்கார்றதுக்குன்னு சர்ச்சில் ஒரு இடம் இருந்து அங்க நீங்க வந்து உட்கார்ந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆ, எடுக்க சொல்லுங்கள். சவுண்டு கூட்டுங்க.
அவ்வளவேதான். Missus Thompson searches for the bracelet, takes அந்த தீந்து போன அந்த சென்ட்டை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறாங்க மேலெல்லாம். She goes, occupies the place. அங்க போய் பார்த்தா அந்த தலையெல்லாம் கலைஞ்சு கோண கோணையா சட்டை பட்டன் எல்லாம் போட்டுட்டு இருந்த அந்த குட்டி டெடி இல்லை, இது தியோடார் ஸ்டடார்ட் எம்டி ஆக நல்ல ஹேண்ட்ஸம் யங் மேன் நின்றுட்டு இருக்காரு. கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து he just introduces Missus Thompson, more than my teacher, my mom அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகும்போது she holds on to Teddy's hand and she says, it's I who should thank you, Teddy. நீ எனக்கு thanks சொல்றது இல்லடா, நான் தான் உனக்கு thanks சொல்லணும். You know why? You helped me to see the teacher in me. நீ உதவி இருக்காட்டா எனக்குள்ள இருக்கிற ஆசிரியரை நான் பார்த்தே இருக்க மாட்டேன்ப்பா. You are the person who introduced me to the teacher in me. இந்த ஸ்டோரியில if you can play Missus Thompson, play பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. அப்படி ஒரு நபராக அம்மா ஆகணும் நான் சொல்லவே இல்லை. Don't you ever become a mother to your student. ஏன்னா அதனுடைய தப்பு உங்க கண்ணில் தெரியாது. அம்மாவா இருந்து அன்பு காமிச்சிட்டு போயிடுவீங்க, ஆசிரியரா இருந்து கண்டிக்க உங்களால முடியாது. தகப்பனா மாறுங்கன்னு சொல்லலை, ஆனா ஒரு தந்தையோடைய கண்டிப்பும் ஆசிரியருடைய அரவணைப்பும் சேர்ந்து, ஒரு அம்மாவுடைய அரவணைப்பும் ஒரு ஆசிரியருடைய கண்டிப்பும் சேர்ந்து உங்களால இருக்க முடியும் அப்படின்னா மிஸ்ஸஸ் தாம்சன் பிளே பண்ண ரோல். நீங்க அப்படிப்பட்ட ஆசிரியர்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆனா அது மட்டும் அல்லவே, இன்னொரு குட்டி பையன் இருக்கான்.
அவனுடைய அப்பா he is a horse trainer, குதிரைகள் எல்லாம் பயிற்றுவிக்கக்கூடியவர். அதனால வருஷா வருஷம் வெவ்வேறு இடத்துக்கு மாறிட்டே இருப்பார். எங்கெல்லாம் பிரீட், நல்ல பிரீட்ல இருக்கக்கூடிய ஹார்சஸ் இருக்கோ அந்த குதிரைகள், நல்ல ஜாதி குதிரைகள் எங்கெல்லாம் அவைகளை பயிற்றுவிக்கணுமோ அந்த ஸ்டேபிள்ஸ்க்கெல்லாம் போகக்கூடியது. அப்பா போற இடத்துக்கு குடும்பமும் போகும். ஆக நான் சொல்லக்கூடிய இந்த கதாநாயகனான மாண்டி அவன் ரெண்டு வருஷம் ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்ந்த மாதிரி படிச்சது கிடையாது. வருஷா வருஷம் வெவ்வேறு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டே இருப்பான். பத்தாம் கிளாஸ் வந்தாச்சு, பதினஞ்சு வயசு பையன். போய் உட்கார்ந்த உடனே டீச்சர் அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. Write an essay of some ten pages as to what you would like to become. நீ யாரா ஆவ அப்படின்னு ஒரு கட்டுரை எழுது. வீட்டுக்கு வந்த உடனே மாண்டி அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா I just want you to help me. அப்பா சொல்றாரு, come on, your teacher wanted you to write about your dream. How do I get into the picture? உன் கனவுக்குள்ள நான் எப்படி வர முடியும்? அது உன் கனவு, உட்கார்ந்து எழுது. எவ்வளவு நாள் கொடுத்துருக்காங்க? பத்து நாள் கொடுத்துருக்காங்க. Ten days, day in and day out, little Monty sits and writes a beautiful essay describing, explaining, narrating what his dream is. கனவு வேற, ஆசை வேற. உங்க குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு அந்த வித்தியாசத்தை சொல்லிக் கொடுங்க. Dream is different from desire. Desire does not have foundation. கனவுகளுக்கு தான் பின்னால அடியில ஒரு அஸ்திவாரம் இருக்கும், ஆசைகளுக்கு அஸ்திவாரம் கிடையாது. நூறு மார்க் வாங்கணும்னு ஆசைப்பட்டா அது வெறும் ஆசை மட்டும்தான். நூறு மார்க் வாங்கணும்னு கனவு கண்டா அதுக்கு பின்னால ஆக்ஷன் பிளான் இருக்கும். Let not your children desire, let them dream. இந்த குழந்தை ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அந்த டீச்சர் வாங்கி பார்த்துட்டு, I will evaluate it tomorrow morning in the class, I'll give you back your assignment. அடுத்த நாள் காலையில மாண்டி is so happy. யார் உதவியும் வாங்காம அவனே உட்கார்ந்து எழுதியிருக்கான். ஒரு பள்ளிக்கூடத்துல கூட ரெண்டு வருஷம் ஒன்னா படிச்சது கூட கிடையாது அவன். மற்றவர்கள் மாதிரி is not a top scorer at all. சரி, டீச்சர் நெக்ஸ்ட் டே மார்னிங் பேப்பரை கொண்டு வராங்க. பேப்பரை கிளாஸ்ல எல்லாரும் முன்னாலையும் காமிக்கிறாங்க. பிக் போல்டு ரெட் கலர்ல எஃப் அப்படின்னு எழுதிருக்கு. முகம் சுருங்கி போயிடுச்சு அந்த குழந்தைக்கு. பக்கத்துல வந்து நின்று he just asked why F. எல்லா குழந்தைங்களும் மேம் தொண்ணூத்தொன்பது போட்டிருக்கீங்க, இன்னும் ஒரு மார்க் போட்டா நூறாயிடும் கேட்கிற குழந்தைங்க வேற. ஒன்னோ ரெண்டோ குழந்தைங்க பக்கத்துல வந்து என்ன பண்ணினா நூறாகும் அப்படின்னு கேட்கும். நான் எப்படி பதில் எழுதினா நூறாகும்னு கேட்கும். That child is your இன்வெஸ்ட்மெண்ட்னு புரிஞ்சுக்கோங்க. அது மார்க் பிச்சை கேட்கவே இல்லை உங்ககிட்ட. நான் என் பேப்பரை என்ன பண்ணி இருந்தா நூறு மார்க் எனக்கு நீங்க கொடுக்குற தகுதி என் பேப்பருக்கு வரும் அப்படின்னா நாளைக்கு உங்க பேர் சொல்ல போற குழந்தை அது மட்டும்தான்.
அது மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. உங்ககிட்ட பிச்சை கேட்காம முதுகுல வீரத்தோட உறுதியோட வந்து நூறு மார்க் வாங்க எனக்கு எப்படி உதவ முடியும்னு கேட்கணும். Now Monty just says Y F. Teacher எல்லாரும் முன்னாலே இந்த பேப்பரை பிரிச்சுட்டு she chase, நீ என்ன எழுதியிருக்க? ஃபோர் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்டில் ஒரு ரேஞ்ச், பிரீட் ஹார்சஸை வச்சு ஒரு பெரிய ரேஞ்ச், குதிரைகள் பண்ணை நாலாயிரம் ஏக்கர்ல நீ ஒன்று தோன்றி வைக்க போற. அதுல எங்கெல்லாம் ஹார்ஸ் ஸ்டேபிள் இருக்கும், எங்கெல்லாம் அதனுடைய ப்ரீடிங் ஸ்பாட் இருக்கும், எங்க அந்த டாக்டர்ஸ் இருப்பாங்க, எங்க ட்ரெயின் பண்றவங்க இருப்பாங்க, எங்க அதை நடைபாதை அதை நடைக்கு கூட்டிட்டு போறது எங்க இருக்கும், அதுக்கு பயிற்சி மையம் எங்க இருக்கும், இது அத்தனையும் பிக்சர்ஸும் அதுவும் இதுவும் போட்டு கொண்டு வந்து நீ சப்மிட் பண்ணிட்ட. உங்க அப்பாவுக்கு ஒரு வீடு கூட கிடையாது உட்கார்றதுக்கு. ஃபோர் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட்ல you are going to have a ranch for horses. This is unbelievable and unrealistic. Dream something which you can realize. பண்ண முடியிற மாதிரி கனவு காண்பியா? கண்ணு கெட்டாதவனை போய் கனவுன்னு கொண்டு வந்து வச்சிருக்க. Unrealistic. That's why F.
Arutselvan செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம், ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம், ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம், ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முழ முயூவ விளக்க உரை. பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே. பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு. கலைஞர் விளக்க உரை. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு.